ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்க போகிறோம்னா இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னே தேவையான அளவு பெருஞ்சீரகம், அடுத்தது தேவையான அளவு கருவேப்பிலை. அப்புறம் நான் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் ரெண்டு ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினோடனே நான் ரெண்டு ஒன்றா அரைச்சி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ வெங்காயமும் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை அதோட சேர்த்துக்குவோம். இப்போ இறாலோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மூணையும் சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போடணும்.
பேசுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்புறம் தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் விழுதையும் அதோட சேர்த்துக்குவோம். குழம்பு திக்காக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தண்ணியாக வேணுனாலும் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சுன்னா சுவையான இறால் குழம்பு ரெடி.
சுவையான இறால் குழம்பு ரெடி.
சுவையான இறால் குழம்பு ரெடி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.